ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் இரண்டாம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பத்தாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. ரெண்டு முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினேழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு அஹ் பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரிஷபத்துல பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் ரிஷபராசி என்பட்ட நிறைய பேர்கிட்ட இருக்குங்கிறாங்க. ஏன் கடுமையாக உழைப்பாங்க? ஏன்னா இதோடைய வாகனம் பாருங்க, ரிஷப வாகனம், காளையுடைய வாகனத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ உழைக்கக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமாக இருக்குங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி அதிபதி யார்? சுக்கிர பகவான். அப்ப ஆசையை காட்டக்கூடிய ராசி யாருன்னு அந்த சுக்கிரனை சொல்றாங்க. அப்ப இவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி ஃபேமிலி நிறைய மனசுக்குள்ள ஆசையை நிறைய கற்பனையை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதான் ரிஷபத்துடைய குணமே. இயற்கையான குணமே கொஞ்சம் கற்பனை நிறைய இருக்கும் ரிஷபத்துக்கிட்ட.
அது எந்த வேலை பார்த்தாலும் அது கரெக்டா ஒரு நாகரிகமா பார்க்கக்கூடிய ஆள் யாருன்னா ரிஷபராசிக்காரர் தான். ரொம்ப டீசெண்டா ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனா நல்லா ஒழுக்கமா போகணும், நல்லா தன்மானத்தோட இருக்கணும், ஒரு மதிப்பு மரியாதை இருக்கணும், ஒரு அந்தஸ்தோட இருக்கணும், கௌரவத்தோட இருக்கணும், எண்ணங்கள் நிறைய இருக்கும் இந்த ரிஷபத்துல பிறந்துட்டாவே. ஏன்னா இந்த ராசியோட குணம் அப்படிதான். அதே மாதிரி பாருங்க, நிறைய உணவு பிரியர்கள். இவர் கையால சமைச்சாங்கன்னா சமையல்லாம் சூப்பரா இருக்கும். இவங்ககிட்ட கேளுங்க, எந்த ஹோட்டல்ல எந்த சாப்பாடு நல்லா இருக்கும்னு கரெக்டா சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேர் இருப்பாங்க. சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு, உணவு சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இதெல்லாம் பாருங்களேன், இருப்பாங்களே. சிற்பி, ஓவியம், இந்த படம் வரைகிறது எல்லாமே பாருங்க, இவங்க தான் இருப்பாங்க. ரிஷப லக்கணமா இருக்கும், இல்ல ரிஷப ராசியா இருப்பாங்க அவங்க. இவங்களுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஆசை ஓடிட்டு இருக்கும், அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. இதுதான் அவங்களோட உள்ள வீக்க. உங்க மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒரு விஷயம் வச்சிருப்பாங்க, அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. டக்குன்னு ஒரு தடவை ஷேர் பண்ண மாட்டாங்க ஒரு விஷயத்த மட்டும். யாரு? ரிஷப ராசி, ரிஷப லக்கணக்காரங்க. இவங்க ஒரு தடவை வாக்கு கொடுத்தா அந்த வாக்குல இருந்து மீற மாட்டாங்க. இதுல நான் இப்படிதான், நான் இப்படிதான் இருப்பேன், முடிஞ்சா என்கிட்ட பேசுங்களேன்னு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா குடும்பத்தை பாசமா பார்த்து பாப்பல. இதான் ரிஷபத்தோடைய குணமே. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள், இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்குங்க. வீடு, இடம், பூமி, இது மாதிரி நிறைய ஆசை இருக்கும், அளவில்லாத ஆசை இருக்கும் அவர்கிட்ட. ஆனா வெளியில காட்டிக்க மாட்டார். அதான் அந்த ஆசையை வெளியில காட்டிக்காத ராசி இந்த ரிஷப ராசி. இப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நம்ம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் ரிஷபராசி என்பது கொடுத்துருக்கீங்க. அது ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ரிஷபத்துக்கு எது மாதிரி பலனை பார்க்க போறோம், இது பொது பலனா பாருங்க. தயவுசெய்து ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு அந்த கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகமா யோகம் இல்லாத கிரகம் பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, சூப்பரா இருக்கும். பலன் கரெக்டா மாறாது. ஏன்னா நம்ம ஒரு பலன் சொல்லியிருப்போம், இங்க நடந்தது ஒண்ணா இருக்கும். அதனால சொல்றேன். அப்ப திசாபதியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை நீங்க பார்க்கலாம். ஏன்னா லக்னங்கிற உயிர், ராசிங்கிறது உடல், அதை மீறி வேலை செய்யாது. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கு சஞ்சாரசன் பார்ப்போம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசியிலேருந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், நாலு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க உங்களுடைய ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு கன்னி ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு இதுல கும்ப ராசியில. பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு பதினோராம் பாவத்துல. மீன ராசியில பன்னிரெண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மூன்று கிரக பயிற்சி வருது.
சூரிய பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அவர் இரண்டாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினாலு மிதுன ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். பன்னிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா மிதுன ராசிக்கு ரெண்டாம் பாவத்துக்கு. அதே பதினாலு தான் புதன்கிழ புதன் பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மூணு கிரகம் எல்லாமே உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல போய் நிக்குது. வருமானத்துல போய் குடும்பத்துல போய் உட்காருது. கரெக்டா ஸ்ட்ராங்கா உட்காருது. அப்ப ரிஷபத்துக்கு இங்க கெட்ட பலன் சொல்ல முடியுமா? கெட்ட பலனை விட்டுருங்க, இனிமே நல்ல பலன் தேடி வந்துருச்சு. எது வந்தாலும் சரி, இனிமே நீங்க கலங்காதீங்க. ரிஷபராசியார் கலங்க கூடாது. மனசுல எவ்வளவு விஷயத்த ஒரு வலியை தாங்கிட்டு இருக்கீங்க, அந்த வலிக்குன்னா ஒரு நிவர்த்தி இப்ப கிடைக்க போகுது. யாருக்கு? ரிஷபராசிக்காரர்கள். உங்களுடைய வலி வேதனை எல்லாத்துக்கும் தெரிய போகுது. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. என்னை பொறுத்தவரையும் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க சொல்லவே வேணாம். இதுக்கு முன்னாடி பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது இங்க நிறைய விரைய செலவை பார்த்தாங்க. மேசராசியில சுக்கிரன் இருக்கும்போது நிறைய விரைய செலவு, உடல் ரீதியா விரைய செலவுகள், குடும்பத்துல விரைய செலவுகள் எல்லாம் ஒரு மாற்றத்தை பார்த்துட்டாங்க. எதுவுமே நிரந்தரமான ஒரு நல்ல விஷயம் நடக்கல வாழ்க்கையில. மெயினா பாருங்க, வருமானத்துல ரொம்ப செலவுகள், வருமானமே பெருசா சேமிப்பு சொல்ல முடியல. பொருளாதார வீழ்ச்சி ரொம்ப குறையுது, பொருளாதார வீழ்ச்சி குறையுது. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் கேட்டு பாருங்க ரிஷபராசிக்காரங்க. காசு பணத்துல பிரச்சனை கேட்டு பாருங்க. வட்டி தொழில் சம்பந்தம் பண்ற எல்லாத்துக்கும் பாருங்க சரியா இருக்காது. நீங்க காசை கொடுத்துருப்பீங்க, அந்த காசை திருப்பி கேட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். வருமானத்துல, குடும்பத்துல, தொழில் சம்பந்தப்பட்ட சில ஒரு மந்தமான தன்மை, உத்தியோகத்துல எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா இல்லை. உத்தியோகம்னா ஒரு ஸ்டெடியா இல்லை, எல்லாமே ஒரு தடையே கொண்டாந்து காட்டுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்பதான் கொஞ்சம் நல்லா பண்ண பார்த்தீங்க. மே மாசம் பத்தொன்பதுக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல பலன் நீங்க பார்த்திருப்பீங்க. நான் இதுக்கு முன்னாடி சுக்கிர பயிற்சி போட்டேன் பார்த்தீங்களா, அதுல கொஞ்சம் நல்ல பலனை பார்த்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நான் சொன்ன விஷயம் தான் இங்கே மாறலை. ஒரு நல்ல பலன் இல்லை. வேலை மாற்றம், தொழில மந்தம், வருமானத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இது எல்லாமே நிறைய தடையில பார்த்துட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. வாழ்க்கையை வசந்தமா மாறும். உங்க வாழ்க்கை வசந்தமா மாறுங்க. சூப்பரான வாழ்க்கை வாழ போறீங்க. ஒரு ஜென்டில்மேன் வாழ வாழக்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ போறீங்கன்னு சொல்லலாம். நீங்க நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றி பாதை, சிங்க பாதை போவீங்க. ஏன் சிங்க பாதைங்கிறீங்க? சிங்க கிரகம் உங்களை தொட்டுக்கிட்டே வருது. யார்? சூரிய பகவான். சிங்க கிரகம் உங்களை தொடுது. மாணவ மாணவிலாம் படிப்புகள்லாம் ஒரு மந்தமா இருந்துச்சு பார்த்தீங்களா, நிறைய கவலையை விட்டுருங்க. இனிமே நல்ல ஒரு அனுகூலம் வரும். தொழிலில் ஒரு மந்தமான தன்மை, பொருளாதாரம் பெருசா சொல்லிக்கிறாப்புல, இது எல்லாமே பார்த்தீங்க இனிமே பார்க்க மாட்டீங்க. லைஃப்ல நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு தேடி வருது.
என்னுடைய முதல் பலன், குடும்ப வருமானம் இன்கம் கொஞ்சம் பெருகி காட்டும், பெருக்கும். வருமானம் சேமிப்பு இனிமே செலவா இருந்தது, அந்த செலவு இருக்காது. இந்த செலவுகள் பெருசா இருக்காது. இனிமே வரவு இன்கம் பெருசா ஒரு லாபத்தை நீங்க பாப்பீங்க. ரிஷபராசியர் கண்டிப்பா பெருசா இன்கம் வருமானம் இந்த ஜூன் மாசத்துல கண்டிப்பா இருக்குது. இதை கண்டிப்பா பயன்படுத்திங்க. என்னை பொறுத்தவரை நிறைய செலவா இந்த செலவினுமே இருக்காது. இனிமே இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நான் வாங்கணும் பண்ணணும், நான் இடம் வாங்க போறேன், இல்லை வீடு வாங்க போறேன், வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், ஏதாச்சும் ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்க போறேன்னா கண்டிப்பா அதை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. இடமோ பூமியோ வீடோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களை தேடி வரும். கண்டிப்பா பாத்துங்க ரிஷப ராசிக்காரர்கள். இது எல்லாமே நான் எப்போ நடக்கும்? கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா நடக்க போகுது. பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா நடந்துரும். சொந்தமா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. இல்ல நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா பாத்துங்க. இது எல்லாமே மாறவே மாறாது. உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் பகவான் போறாருன்னா சூப்பர் யோகம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு, அந்த வருத்தம்லாம் இருக்காது. திருமண வாழ்க்கையில சந்தோஷமான அனுகூலம் இனிமே பார்க்க போறீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்க போகுது. தடைகள் இருக்காது. காதல் திருமணம் நடக்கும், இல்ல ரெண்டாவது திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். தடை பிடிச்சு பாருங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம தடைப்பட்டாங்க பாருங்க, அவங்களாம் இனிமே தடையா இருக்காது, கண்டிப்பா கிடைக்கும். திருமணம் நடக்கலாம், கண்டிப்பா திருமணம் முடியும். இது என்னுடைய கருத்து. சுக்கிரபகவான் ஏழாம் பாதத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு, அதனால கிடைக்க நடக்க போகுது. இங்க கலகம் இருக்காது. நண்பர்கள் மூலம் நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. அதே மாதிரி வேலை உத்தியோகம் தேடிக்கிட்டே இருக்காங்க பாருங்க, வேலை உத்தியோகமே கிடைக்கல கிடைக்கல, அவங்களாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா இப்ப கிடைக்கும். சூப்பர் வேலையா கிடைக்கும். வேலை உத்தியோகம் சூப்பர் வேலையா, நல்ல ஒரு அனுகூலமான வேலை உங்களுக்கு கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோக ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கு கண்டிப்பா வேலை உத்தியோகம் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல நீங்க பார்ப்பீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வேற கம்பெனிக்கு ரிசீவ் கொடுத்தீங்களா ஓகே ஆச்சுன்னா வெளிநாடு வேலைகள்லாம் அவங்களுக்கும் இப்ப நிரந்தரமா வேலை கிடைக்கும். வெளிநாடு வேலை வெளியூர் வேலை கண்டிப்பா மாறுறவும் மாறிக்கலாம், தாராளமா மாத்த தான் போறீங்க. ஆல்ரெடி மாத்திருப்பீங்க. நான் சொன்ன நான் சொன்ன பார்த்தீங்கன்னா மே மாசம் கரெக்டா பத்தொன்பதாம் தேதி மாத்திருப்பீங்க. பத்தொன்பதுக்கு அப்புறம் மாத்திருப்பீங்க. இப்பவும் உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். இப்போ வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல சேஞ்ச், நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல அனுகூலங்கள் உங்களுக்கு தேடி வருது, பார்த்துக்கோங்க. சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல உண்டு.
இனிமே தொழில் பண்றவங்க தைரியமா ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க சூப்பரா ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பர் பலன் பார்க்க போறீங்க. கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு புதன் போறாரு, ஆட்சி பலத்துல ஆக போறாரு. பத்தாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு ஆட்சி பலன். ரெண்டு பத்து சூப்பரா இருக்கு. ரெண்டு பத்து சூப்பரா இருக்கு. ரெண்டுங்கிறது என்ன? உடைய வருமானம். பத்துங்கிறது என்ன? தொழில். ரெண்டுமே சூப்பரா இருக்கு. ஜாதகத்துல தசா புத்தி உங்களுக்கு நல்லா இருக்கான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு தொழிலை ஆரம்பிங்க, காலை எடுத்து ஸ்டெப் எடுத்து வைங்க, ஜெயிப்பீங்க நீங்க. ஏன்னா சனி பகவான் குருவோட காலுக்கு அப்புறம் அந்த குரு உங்க ராசியில இருக்காரு, அதனால சொல்றேன், வேற காரணம் இல்லாம நான் சொல்லலை. அப்ப நிறைய பேருக்கு கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப தொழில் சம்பந்த விஷயத்துல நிறைய பேர் சாதிக்கலாம். பாத்துங்க, ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா இனிமே கொடுத்துருவாரு. அரசாங்கம் அரசியல் சம்பந்த விஷயம் நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வருது. ஏன் அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நான் சொல்றேன் சொல்லுங்க. ராஜகிரகமான சூரியனோட சேர்ந்தே சுக்கிரபகவான் போய்கிட்டே இருக்காரு. அப்ப அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே சூப்பரான பலனை பார்ப்பாங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. எதை எடுத்தாலும் வெற்றியா வரும் அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்க போறாங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுவோம், தைரியமா எழுதிக்கிட்டே இருங்க, விட்டுறாதீங்க. ரிஷபராசியார் என்னை பொறுத்தவரையும் ஆஹா நமக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல பாருங்க, லக்னாதிபதியோட சூரியன் இருந்துட்டா இப்ப அரசாங்க வேலையை எடுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். தடை இல்லை, அரசாங்க வேலை கண்டிப்பா கொண்டு போவார். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்குது, அரசாங்க வேலை கிடைக்குது. ஏன்னா ரெண்டாம் இடம் மூணாம் இடத்துல போய் நிக்கிறார், ரெண்டாம் இடத்துல போறாருங்க, எல்லா கிரகம் சினையுதுங்க அரசாங்க கிரகம் ஃபுல்லாவே. ஏன்னா அவர் மேக்சிமம் திருவாரூர் ராகுடைய காலுக்கு போயிட்டா பதினோராம் வீட்டுக்கு சரத்துல போவார். கண்டிப்பா அரசியல்வாதி அரசாங்கம் ரெண்டுமே சூப்பராக டாப்பா கொண்டு போயிருவார். அப்ப ரெண்டுமே ஜூன் மாசத்துல நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். இது வெற்றிகள் தேடி வருது. நான் வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், பூமி வாங்கினா கண்டிப்பா நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நீங்க வாங்கிடுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவ செலவு பெருசா இருக்காது. மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி டாப்பா நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிங்க ரிஷபராசிக்காரங்க, உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும் அரசாங்கம் மூலமா. உங்களுக்கு படிப்புகள் நல்லா இருக்கும், உங்க பெற்றோர் நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க. எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியா தோணும். இப்போ எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் மாதிரி கேட்கறது கண்டிப்பா ஏன் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம்னா இருக்குது. லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேர் கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து இருக்காரு யாரு? சுக்கிர பகவான். யார்? புதனோட சேர்ந்தா இருக்காரு. அந்த புதனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா லாட்ரி யோகம் பிச்சுக்கிட்டு வாங்கும். ஜாத பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா எடுங்க, நல்ல யோகம் இருக்கு. ரெண்டாம் இடத்துல இருந்து அது திடீர் எட்டாம் இடத்தை பாக்குறாரு. யாரு? புதன் பாக்குறாரு, சூரியன் பாக்குறாரு, சுக்கிர பகவான் பாக்குறாரு. அப்ப லாட்ரி யோகம் இருக்குது, பாத்துக்கோங்க. அப்ப மாற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவு பெருசா இனிமே இருக்காது, பாத்துக்கோங்க. Share marketing, commission business, real estate business எல்லாமே சூப்பராக இருக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். மெயினா பெண்களுக்கு சாதிக்கலாம்.
பெண்களுக்கு எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம் எந்த வேலையும் பெண்கள் சாதிப்பாங்க. இதுதான் இந்த ஜூன் மாச பலன். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது உங்களுக்கு, பாத்துக்கோங்க. இப்ப நான் நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு இனிமேல் லைஃப் சூப்பரா கொண்டு போவார், பாத்துக்கோங்க. உங்களுடைய லைஃபே நல்லா ஒரு சேஞ்ச் கிடைக்குது. வருமான இன்கம் பெருகிட்டே இருக்கும். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும். இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். கண்டிப்பா குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், அரசாங்க தொடர்பு இருக்கும், அரசியல் நல்லா இருக்கும், மன கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். கொஞ்சம் எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருங்க. எதனால எதுக்கு அப்புறம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இப்ப எல்லாமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
வந்துட்டேங்க கொஞ்சம் காலையில் வந்து.
அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருப்பாங்க.
ஆ சரி.
நிறைய கற்பனை திறன் இருக்கும் மனசுல. லைஃப்ல எப்படி இருக்குன்னா அப்படி இருக்கும், நிறைய கற்பனை ஓடிக்கிட்டே இருக்கும் ரோஹிணியில பிறந்தவங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய கலை இசை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். இனிமே உங்களுடைய வாழ்க்கை வரலாறு சூப்பரா மாறுது.
ஆமாம்.
வெளிநாடு வெளியூர், இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது, வண்டி வாகனம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு வெளியே சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை வருது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கு, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது. எல்லாமே நீங்க தான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்ப்பீங்க.
ஆ சரி சரி.
நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வந்து உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக போது பாத்துக்கோங்க. அடுத்து கார்த்து மிருகசீரத்துல பிறந்தவங்க, ரோஹிணி அப்புறம் மிருகசீரத்துல பிறந்தவங்க, எங்களுடைய லைஃப் இனிமே சூப்பரா இருக்கும். சொந்த வீட்டுக்கு ஆட்சி பலமா வந்துட்டார். வெளிநாடு வெளியூர் போனீங்களா கண்டிப்பா போயிருப்பீங்க. ஒரு அலைச்சல் இருக்கும், அலைச்சல் இருந்தா நல்லா வருமானத்தை கொடுப்பாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மண்மனை யோகம் சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. வெளிநாடு யோகம் இருக்கு, வெளியூர் யோகம் இருக்குது. விரைய செலவு ஒரு சுப செலவு பண்ண போறீங்க குடும்பத்துல, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஒரு சில பேருக்கு உடம்பு பிரச்சனை இருக்கான பெருசா தாக்கங்கள் இருக்காது இங்க. மருத்துவ ஃபீல்டு, கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, போலீஸ், ராணுவத்துறை இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. உங்க குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க. இனி வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே டாப்பா இருக்கு. வரக்கூடிய ஜூன் மாத பலன் ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.